வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு திருப்பரங்குன்றம் தெய்வம் தேசத்தை காக்கும் எனும் தலைப்பில் நான் சொல்ல வருவது, தமிழர்களின் ஆராய்ச்சி மூலம் இந்த தேசம் வளர்ந்திருக்கிறது. இன்றைக்கு திராவிட மாடல் மூலமாக எப்படி இந்தியா முழுக்க பேசப்படுகிறதோ அதுபோல் தென்னிந்தியாவின் அறிவியலை தேசங்குள்ள எடுத்து சென்று முன்னேறியிருக்கிறார்கள் மனிதர்கள். அதை எப்படி என்று நான் விரிவாக சொல்லி வருகின்றேன். சனாதனம் எனும் தீய செயலை தடுப்பதற்கு திருப்பரங்குன்றம் தெய்வத்தை நாம் தெளிவுபடுத்துவோம். திருப்பரங்குன்றத்தின் தெய்வத்தால் தேசத்தை முன்னேற்ற பாதையில் செலுத்த முடியும் என்று நம்பிக்கை இருக்கிறது. சனாதனத்தை ஒழிக்கவும் திருப்பரங்குன்ற தெய்வத்தை நாம் முன்னெடுப்போம். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நான் பல்வேறு தமிழர்களின் கண்டுபிடிப்புகளை தெளிவுபடுத்தி பேசி வருகின்றேன். உங்களுக்கு என்னுடைய செய்தி உடனுக்குடன் தெரிய வேண்டும் என்றால் எனக்கு பெல் ஐக்கானை ஆன் செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பரங்குன்றத்தை வைத்து எப்படி தேசத்தை பாதுகாக்க முடியும் என்று சொல்கிறீர்கள், நினைக்கிறீர்கள். சனாதன கும்பல் எப்படி தீயை வைத்து ஏமாற்றி இந்த நாட்டில் வாழ்கிறார்கள் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சூத்திர ஜாதிகள் என்று படிக்கக்கூடாது, படிப்பதை கேட்கக்கூடாது என்று ஒதுக்கி வைத்த ஒடுக்கப்பட்ட சூத்திரர்கள் இன்றைக்கு யாரை முன்னிறுத்தி வழிபடுகிறார்கள் என்பதை நான் அறிவேன். தந்தை பெரியாரின் போராட்டத்தால் கோயிலுக்குள் செல்ல இன்றைக்கு முடிகிறது. டாக்டர் அம்பேத்கரால் எழுதப்பட்ட சட்டத்தால் இன்றைக்கு நாம் சூத்திரர்கள் பணக்காரர்களாக மாறி வருகிறார்கள்.
பணக்காரர் ஆன பிறகு புத்தி மாறுகிறது என்பதை நான் சொல்லுகின்றேன். யார் நம்மை பார்த்து தீண்டத்தகாதவன், தெருவில் எச்சி துப்பக்கூடாது, தெருவில் நடந்து போகக்கூடாது, தீண்டாமை சுவரை கட்டி தடுக்க சொல்ல அந்த சனாதனத்தை இன்றைக்கு வளர்த்து கொண்டிருக்கும் சூத்திரர்களே கேளுங்கள். திருப்பரங்குன்றம் தெய்வம் எனும் முருகர் கண்டுபிடித்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி ஓகம் எனும் பயிற்சியை யோகா என்று மடைமாற்றி அதை காவி போட்ட சாமியார்கள் தான் செய்ய வேண்டும், மற்றவர்கள் செய்தால் ஆன்மீகமாக இது ஆன்மீகம் கெட்டுவிடும் என்றெல்லாம் பேசி ஏமாற்றி பொய் சொல்லி ஆரோக்கியமான உடல்நலத்தை கெடுத்து தமிழர்களின் அறிவை முடக்கி இருக்கிறார்கள். அதுபோல்தான் பல்வேறு மூடநம்பிக்கையை புகுத்தி பேய் இருக்கிறது, பிசாசு இருக்கிறது, பூதம் இருக்கிறது என்று சொல்லி அதை விரட்டுவதற்கு ஓமகுண்டம் வளர்த்து மந்திரம் சொல்ல வேண்டும் என்று ஒரு புதிய வீடு கட்டினால் அதில் கிரகப்பிரவேசம் செய்து ஹோமகுண்டம் வளர்க்கிறார்கள். இதற்கு முன்பெல்லாம் சூத்திரர்கள் வாழவில்லையா? வீடு கட்டவில்லையா? ஹோமகுண்டம் வளர்த்தால்தான் வீட்டில் குடியிருக்க முடியுமா? இப்படி ஏமாந்து ஏதோ கடவுள் என்பது மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. ஓம் நம சிவாயா என்பது 9 கிரகங்களான நம்ம சிவன் என்பது 9 கிரகங்களாலான நம்ம உடைமைதான் ஓம் நம சிவாயா என்னும் தமிழன் அறிவு கண்டுபிடித்தது. மேலும் பல கண்டுபிடிப்புகள் தமிழர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு இன்றைக்கு சங்கிகள் கண்டுபிடித்தது போல் பேசிக்கொள்கிறார்கள். சூத்திரர்களுக்கு அறிவில்லை, சூத்திரர்களுக்கு புத்தி இல்லை என்று யார் பேசுகிறார்களோ அவர்களை நாம் கண்டுபிடித்து இனியும் அவர்களின் பேச்சை கேட்காமல் எல்லோரும் உழைத்து வாழ வேண்டும், உழைப்பவன் ஊன் உண்ண வேண்டும் என்று நாம் புரிந்து கொண்டு சனாதனத்தை ஒழிப்பதற்கு திராவிட மாடல் எப்படி இப்போ தமிழ்நாட்டில் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த சட்டம், அதாவது அவர்கள் தேர்தல் அறிக்கை எப்படி வந்ததோ அந்த தேர்தல் அறிக்கையை இன்றைக்கு தேசம் முழுக்க எப்படி பரவிச்சோ அதுபோல திருப்பரங்குன்றத்தின் செயல்கள் தேசம் முழுக்க பரவி மூட நம்பிக்கையிலிருந்து மீட்டு சனாதனத்தை ஒழிக்கும் சுமூகமான பாதையில் நாம் செல்ல வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.